வாழ்ந்து இந்த உலகாயுத வாழ்க்கையிலையும் எல்லா விஷயங்களையும் ஏற்றுக்கொண்டு அதுலயும் பக்குவமா ஜெயிச்சு, ஆன்மீக வாழ்க்கையிலையும் செம்மையா வாழ்ந்து அதுலயும் ஜெயிச்சு, ரெண்டுலையும் வந்து ஒரு உயர்வான நிலை அடைய முடியுங்கிறத சகஜ மார்க்கத்தினுடைய இதே ஹார்ட்ஃபுல்னஸினுடைய அடிப்படை தத்துவமே. ஒரு ரெக்கை, ஒரு பறவைக்கு இரண்டு ரெக்கை போல ரெண்டு ரெக்கையும் முக்கியம். ஒரு பறவைக்கு ஒன்னே மட்டும் மாத்திரம் வலுவா இருந்துன்னா பறக்க முடியுமா? முடியாது. அதே போல மனிதனுடைய வாழ்க்கையில உலகாயுத வாழ்க்கையும் முக்கியம், ஆன்மீக வாழ்க்கையும் முக்கியம். ரெண்டையும் வலுவா சமனா வச்சிருந்தா அவன் வந்து பறப்பான். அது மாத்திரமல்ல, இந்த மார்க்கம் என்ன நம்புது அப்படின்னா, இந்த உலகாயுத வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில குறிப்பாதான் வந்து ஒரு மனுஷனுக்கு தேவையான அன்பு, விட்டு கொடுத்தல், இந்த மாதிரி தன்மையில் பண்புகள் வந்து அங்கதான் அவனுக்கு கிடைக்குது. அப்போ குடும்ப வாழ்க்கை வாடுறது இது அத்தியாவசியம், அத்தியாவசியம். எல்லாத்தையும் விட்டுட்டு போறவனுக்கு இடம் கிடையாது, துறவிக்கு இங்க வேலை கிடையாது. குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டு எல்லா கஷ்டங்களையும் துன்பத்தையும் அனுபவித்து வெற்றிகளை வெற்றிகளை சந்திச்சு விழுந்து எழுந்து எல்லாம் பண்ணணும். ஆனா அதே சமயத்துல மனசு முழுக்க நான் வந்ததனுடைய நோக்கம் இது, அந்த நோக்கம் நிறைவேறதான் நான் இதையெல்லாம் அனுபவிக்கிறேன் அப்படின்ற உணர்வோடு நம்ம செய்யறோம். அந்த காலத்துல நீங்க ஆயிரத்தி ஒரு சினிமா பார்த்துருக்கீங்களா? அதுல ஒரு பியூட்டிஃபுல்லான ஒரு சாங் இருக்கு. இவன் வந்து அடிமைகளை கூட்டிட்டு போய் ஒரு ஐலண்ட்ல கொண்டு போய் வச்சிருவாங்க. எம்ஜிஆர் வந்து வைத்தியர், ஆனா அவர் தான் தலைவர். அப்போ அவங்க ரொம்ப நாள் வந்து அந்த அடிமைகள் வந்து போராடுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு மனசு வெறுத்து போயிடும். என்னடா டெய்லி நம்ம பாட்டுக்கு வேலை பண்ணிட்டே இருக்கோம், என்ன பண்ண இப்படியே நம்ம வாழ்க்கை போயிடுமா அப்படின்னு வந்து அவனையே கேட்பாங்க. அவன் மேலேயே நம்பிக்கை இழப்பாங்க, தலைவன் மேலேயே. அப்போ ஒரு அழகான பாட்டு பாடுவாங்க. அந்த பாட்டுல கடமைகளை புரிவதெல்லாம் விடுதலை வேண்டுவதாலேன்னு பாடுவாங்க. அதுதான் சகஜ தத்துவம். நம்ம உலகாயுத வாழ்க்கையில குடும்ப வாழ்க்கையில நம்ம செய்யக்கூடிய கடமைகள் எல்லாம் எந்த காரணத்துக்காக வந்தோமோ அந்த காரணத்துக்காக, அந்த விடுதலைக்காக இதை செய்யறோம், அந்த நோக்கத்துக்காக.
உண்மைதான். செயலுடைய செயலுடைய பிரதிபலிப்பு தான் எல்லாமே கிடைக்குது.
செயலுடைய பின்னணி ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
பிரதிபலிப்பு.
வெறும் செயல் மாத்திரம் இல்ல, எந்த பிரஜையோடு, எந்த உணர்வோடு, எந்த கான்சியஸ்னோடு அந்த செயலை செய்யறோம், எதற்காக செய்யறோம், அது ரொம்ப முக்கியம். எதற்காக செய்யறோங்கிறது சொல்லிக் கொடுக்கணும், சொல்லிக் கொடுக்கணும். அப்போ நம்ம வாழ்க்கையை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா மாறி அமையும், கொஞ்சம் கொஞ்சமா ஒரு ஒரு புதுப்பித்தல் ஏற்படுது.
இப்போ இந்த டீச்சிங் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா உண்மையாலுமே பேசிக்கான எஜுகேஷன் என்னவா இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்க சொல்ல காரணம், குழந்தைகளுக்கு வந்து முதல்ல தான் எதுக்கு பிறந்திருக்குன்னு முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. பேசிக் எஜுகேஷன் உங்களுக்கு அப்படி இருக்கணும். அப்பதானே அதுகளோட செயல் வந்து உங்களுக்கு புரியும்,
அது குழந்தைகளுக்கு தெரியணும், அதுக்கு அப்பா அம்மாவுக்கு முதல்ல தெரியணும்.
தெரியும்.
இது வந்து குழந்தைகளுக்கு தெரிய வேண்டிய விஷயங்கள் எல்லாத்தையுமே நம்ம பள்ளியில சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அந்த காலத்துல நம்ம பார்த்துருப்போம், நம்ம தாத்தா பாட்டிய நம்ம அப்பா அம்மா எல்லாம் நம்ம எவ்வளவு விஷயம் சொல்லிக் கொடுத்தாங்க. பள்ளியில கத்துக்காத எவ்வளவு விஷயங்கள் தாத்தா பாட்டிகிட்ட கத்துட்டோம், நம்ம அப்பா அம்மா கிட்ட கத்துட்டோம். அது இப்ப ரொம்ப குறைஞ்சு போச்சு.
குறைஞ்சு.
அதை நம்ம செய்யணும், அது செய்யணும். குழந்தைகளை வந்து ஒவ்வொரு சந்தர்ப்பமும் குழந்தைகளுக்கு நம்ம ஏதாவது ஒரு நல்ல செய்தியை சொல்லிக் கொடுத்த ஒரு வாய்ப்பு.
இப்ப நீங்க டிஜிட்டல் வேர்ல்டுக்கு போயிட்டு இருக்கும்போது நீங்க ஞான வேர்ல்டுக்கு வான்னு இழுத்தா எப்படி ருசி கண்ட பூனை பால் குடிக்காம எப்படி இருக்கும்?
அது ஃபர்ஸ்ட் கிளாஸ் நடக்கும்.
எப்படி நடக்கும்?
டிஜிட்டல் வேர்ல்டுலயே வந்து ஞான ஞானத்தை கண்டுபிடிக்கலாம் டிஜிட்டல் வேர்ல்ட்லயே. இப்ப டிஜிட்டல் வேர்ல்டு, இப்ப நானும் டிஜிட்டல் வேர்ல்டுல நானும் இருக்கேன், நானும் எல்லாத்தையும் பார்ப்பேன்.
இல்லைங்க,
ஆனா எனக்கு எது தேவை எது தேவையில்லைன்னு எனக்கு துல்லியமா நான் கணிக்க முடியும். இது எனக்கு தேவையில்லைன்னு.
எல்லா மனநிலையும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லையே.
அதுக்கு தான் ட்ரைனிங், அதுக்கு தான் ட்ரைனிங்.
ஆஹ்
இப்போ அன்னப்பறவை இருக்கு, அதுக்கு வந்து பாலையும் தண்ணியும் பிரிக்க தெரியும்.
ஆ. ஆமா.
அது போல மா மாறணும், அது போல மாறணும், மாற முடியும். அதுக்கு வரணும்னா அது மனசுலையும் உள்ளத்துலையும் இந்த பக்குவம் இருக்கணும். அந்த பக்குவத்துக்கு ஒரு பயிற்சி வேணும். எதுக்குமே ஒரு பயிற்சி தேவை, ஒரு ட்ரைனிங் தேவை. இப்போ ஒரு ஸ்போர்ட்ஸ் மேன் இருக்கான். நான் நான் lover of sports all my life. நான் வந்து விளையாடு விளையாட்டு இன்னைக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் விளையாட்டுங்கிறது. ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனுக்கு எப்படி வந்து ஒரு கைடு தேவை, அவனுக்கு ஒரு பயிற்சி தேவை, ஒரு கோச் தேவை. இது வந்து ஒரு தொடர்ந்து நீண்ட காலம் செய்ய வேண்டிய ஒரு பயிற்சி. அந்த பயிற்சி செய்ய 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 மனசு உள்ளம் எல்லாம் பண்படும். மனசும் உள்ளமும் பண்படும் போது வாழ்க்கை பண்படும்.
இப்ப உங்க டீமுக்கு வந்து நான் பிறப்புக்கு முன்னாடி இறப்புக்கு அப்புறம் என்னங்கிறது கண்டுபிடிக்க முடியுமா? தெரியுமா?
அது அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
எப்படி சொல்றீங்க அவசியம் இல்லைன்னு?
இப்போ பழசை தெரிஞ்சுனா இப்போ என்ன பண்ண போறோம்? இப்போ பாஸ்ட் வந்து ஹிஸ்ட்ரி, இதெல்லாம் மாற்ற முடியுமா?
முடியாது.
முடியாது. எதிர்காலம் மிஸ்ட்ரி.
பட் நீங்க வரும் நிலைகளை மாத்தணும்னா பின்னிலைகள் தெரிஞ்சா தானே முன்னிலை மாத்தணும்.
வறுமையை மாத்திரம் என்ன? இப்போ ஒண்ணு மாத்திரம் ஒண்ணு மாத்திரம் இந்த பூமியிலேயே வந்து இந்த சக்கரை சுத்த வேண்டியது இல்லை.
எப்படி?
இந்த பூமி இது வந்து கர்ம பூமின்னு பேரு.
ஆமா.
ஏன் இந்த கர்ம பூமின்னு பேருனா, இந்த ஆன்மாக்கள் இங்க பிறந்து அவருடைய கர்மங்களை அனுபவிச்சு ஜெயிக்கணும்.
எதுக்கு பிறக்குது? எதுக்கு பிறக்குது ஆன்மாக்கள்? எதுக்கு பிறக்குது?
ஆன்மாக்கள் பிறக்கிறதே வந்து எங்கிருந்து வருதோ அந்த இடத்துக்கு போய் சேர்றதுக்காக.
அது எதுக்கு? ஓ சரி, அதுக்கான ஓகே, வர்றது போறது ஓகே, அங்க என்ன தேவைக்கு வருது?
ஒரிஜினல் கிரியேஷன் போது. ஆமா, என்ன தேவைக்குன்னா அதுக்குதான்.
ஆஹ் ஆன்ம ஆன்ம பசி, ஆன்ம பசி போலிக்கிறதுக்காக.
அதாவது நம்ம ஒரிஜினல் ஹோம், ஆன்ம பசி இல்லை, ஒரிஜினல் ஹோம், அதை இடம் போய் தேடி தேடுறதுக்காக.
இப்ப நீங்க எப்படி ஆராய்ச்சி பண்ணி பார்த்தாலும் ஆன்ம பசிக்கு தான் வர மாதிரி தெரியுது. வந்ததும் ஆசை, பாசம் எல்லாமே வேணுங்கிறான்.
ஆன்மாவோட பசி தான் அது, ஆன்மாவுடைய தேடல் தான் ஆன்ம பசி.
ஆன்ம பசி தான் நீங்க.
அதே இந்த இந்த மார்க்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு டிரான்ஸ்மிஷன், ஒரு டிவைன் எனர்ஜி ஒன்று இருக்கு, தெய்வீக சக்தி. அதுதான் இந்த ப்ரிசெப்டர்ஸ் எல்லாமே உங்களுக்கு வழங்குவாங்க, அவங்களுடைய இதயத்துல உங்களுடைய இதயத்துக்கு. அது வேற ஒண்ணுமே கிடையாது, நேரடி ஆன்மாவுக்கு உணவு.
உணவு.
இந்த உடம்புக்கு உணவு இருக்கு, புத்திக்கு உணவு இருக்கு, இந்த ஆன்மாவுக்கு என்னைக்காவது உணவு கொடுக்குறோமா?
ம். தைரியம் மந்திரம் தானே பத்தாது.
அது பத்தாது. ஆன்மாவுக்கு அதெல்லாம் பத்தாது.
ஆ
ஆன்மாவுக்கு இந்த பிராணாகுதி கொடுக்கணும், டிரான்ஸ்மிஷன், டிவைன் எனர்ஜி கொடுக்கணும்.
கொடுங்க. எஸ் எஸ்.
அப்பதான் வந்து உயிர் தெழும், உயிர் தெழும் கிளம்பி போகும்.
இல்ல உண்மையாலுமே அந்த தியானத்துல தென் இந்த சுவாச பயிற்சியில ஆன்ம பிரஸ் ஆகிறத நம்ம ரெப்ரஸ் ஆகிறத பாக்குறோம்
சுவாச பயிற்சி அதுவும் உடல் ரீதி தான்.
உடல் ரீதியா.
ஆன்மாவுக்கு அங்க வேலை இல்லை,
இல்ல இருந்தாலும் அதுக்கான ஒரு ப்ரெஸ் கிடைக்குதுன்னு நினைக்கிறோம்.
அதை சுத்தி.
கிடைக்கும், அதுல இல்ல.
ஆனா அதுல இல்லை, இது நேரடியா இந்த ட்ரிப் இரிகேஷன் பண்றாங்களா, ட்ரிப் இரிகேஷன் என்ன போகுது?
ம். டைரக்ட் பிரபஞ்சத்துடைய பிரபஞ்சத்துடைய தொடர்பு தான்.
ஆணி வேருக்கே போகுது, ஆணி வேருக்கே தண்ணி. அது போல ஆணி வேர், ஒரு மனிதனுடைய ஒரு உயிரினுடைய ஆணி வேர் ஆன்மா. அந்த ஆன்மாவுக்கே உணவு தான் வந்து தெய்வீக சக்தி. அந்த சக்தி தான் இங்க வழங்கப்படுது
சரி, இப்ப நீங்க என்ன இப்ப என்ன சொல்ல வர்றீங்க எல்லாத்துக்கும்?
எல்லாருக்கும். வந்து ஒரு ஒரு செம்மையான, ஒரு பண்பட்ட, ஒரு நேர்மையான, ஒரு சமனான, ஒரு அமைதியான, ஒரு சந்தோஷமான ஒரு வாழ்க்கை வாழணும். ஒரு உள் பயிற்சி ஒன்று தேவை, உள்ளார்ந்த பயிற்சி.
ஓகே, அது எப்படி வேணா பேர் கொடுத்துக்கலாம், இறை உணர்வுன்னு கொடுக்கலாம், ஸ்பிரிச்சுவாலிட்டி, அது பேர் எது வேணா இருக்கு. ஆனா உள்ளார்ந்த ஒரு பயிற்சி தேவை. நம்முடைய மனசை இதயத்தோடு இணைத்து அந்த மனசும் இதயமும் சேர்ந்து ஒரு சரியான பயணத்தை செயல் செயல் பண்ணணும். மனசு இதயம் சொல்றதை கேட்கணும். உதாரணம் சொல்லணும்னா ஒரு அரசன் இருக்கான், அதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஒரு அரசன் இருக்கான், அவனுக்கு அரச சபை இருக்கு. அவன் அரச சபையில் நிறைய மந்திரிகள் இருக்காங்க. அந்த மந்திரிகள் பல விதமான பேர் இருப்பாங்க. அந்த காலத்து அரசர்கள் பல விதமான மந்திரிகள் இருப்பாங்க, இப்பவும் மந்திரிகள் இருக்காங்க. ஆனா அந்த அரசன் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா எல்லா மந்திரிகளையும் தேர்ந்தெடுப்பான். அந்த மந்திரிகள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய வீரனும் இருப்பான், பெரிய பெரிய ஞானிகளும் இருப்பாங்க, விவசாயம் தெரிஞ்சவங்க இருப்பான், சயின்ஸ் தெரிஞ்சவங்க, எல்லா மந்திரிகளும் இருப்பாங்க. எந்த ஒரு அரசன் அந்த மந்திரியினுடைய சரிதான் சரியான விவேகமான அறிவுரையை கேட்டு நாட்டை நடத்துறானோ அந்த நாடு சுபிக்ஷமா இருக்கும், மக்கள் சந்தோஷமா இருப்பாங்க. எந்த ஒரு அரசன் மந்திரிகள் சொல்றதெல்லாம் கேட்காம அல்லது தவறான மந்திரிகளை தேர்ந்தெடுத்து அவங்க சொல்றதை கேட்காம நாட்டை நடத்துறானோ அந்த நாடு குட்டிச்சோரா போயிடும், மக்களும் சந்தோஷம் எல்லாம் போயிடுவாங்க. இது வந்து கிங்டம், இது ஒரு அரசாட்சி. இந்த அரசுல வந்து புத்தி வந்து கிங், இது வந்து மந்திரி. மந்திரி சொல்றது கேட்டு நடந்தா வாழ்க்கை சிறப்பாமையும், செம்மையாமையும், சீராமையும், அமைதி அமையும். எந்த நோக்கத்துக்காக வந்தோமோ அந்த நோக்கம் நிறைவேறும். அதுதான்
இப்ப அதை நிறைவேறி அனுப்புறது உங்களுடைய ட்ரைனிங்.
அது எங்களுக்கு. நாங்களும் அந்த பாதையில போயிட்டு இருக்கோம். நாங்களும் ஜெயிச்சிடல, நாங்களும் அந்த பாதையில போயிட்டு இருக்கோம். நாங்க போற பொழுது மற்றவர்களும் கை கூட்டிட்டு வாங்க நம்ம எல்லாரும் போகலான்னு ஒரு கோ டிராவலர்ஸ்ன்னு சொல்றாங்கல்ல,
இப்போ விடுபட்ட ஆன்மா வந்து சரியான இடத்துக்கு போய் சேர்ந்துருச்சு அப்படிங்கிறது உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு உத்தரவாதம் இருக்குதா?
உணர்வு வரும், உணர்வு அனுபவங்கள்னு வரும்.
உணர்வு உணர்வு அது நீங்க பாஸ் பண்ணிருக்கீங்களா? அந்த மாதிரி உங்களுடைய டீம் வந்து அத
ஆஹ் இப்போ இப்போ என்னுடைய தந்தையாரே இருக்காரு. எங்க அப்பா இறந்து போனார். எங்க அப்பா தான் இந்த எங்க ஃபேமிலியில வந்து எழுபத்தி ஆறுல இருந்து தியானம் பண்ணிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் நாங்களே எண்பத்தி ஒன்பது வந்து சார்ந்தோம். எங்க அப்பா என்ன தொண்ணூத்தி ஆறுல வந்து இறந்து போறாரு. அவர் நல்லா தியானம் பண்ணுவார். அவர் இறக்கக்கூடிய அந்த ஸ்திதி, ஒரு அமைதியா அவர் இறந்த விதம், தியானம் பண்ணிட்டே போன விதம், அப்புறம் இறந்த பிறகும் என்னுடைய வீட்டில் இருந்தக்கூடிய ஒரு சூழ்நிலை, அப்புறம் எனக்கு ஏற்பட்ட அனுபவங்கள், இது எல்லாமே அவர் வந்து அவர் வந்து விடுதலையாகி அடுத்த பரிமாணத்துக்கு போயிட்டாருங்கிறது எனக்கு கன்ஃபர்மேஷன் இருந்துச்சு.
உணர்வுல கேட்ச் பண்ணிக்கணும், உணர்வுல தான் கேட்ச் பண்ண முடியும்.
கன்ஃபர்மேஷன் இருந்துச்சு. ஆமா, உணர்வு. ஏன்னா அது வேற. இப்போ ஒரு காதலன் காதலி
மக்களை கேட்டுங்க, ஆன்மாக்களை உணர்வுகள் மூலமா மட்டுமே பிடிக்க முடியும்.
உணர்வுகள் மாத்திரம்தான். இப்போ காதலன் காதலி இருக்காங்க, எந்த வார்த்தையும் செல்லுபடியாகாது.
ஆஹ்
ஆனா ஹார்ட் ஹார்ட் ஒரு கம்யூனிகேஷன் நடக்கும்ல, அன்பு.
உம் உம்.
அதுல அது வார்த்தைகள்லாம் சும்மா. ஆனா அந்த அன்புங்கிற அந்த உணர்வு இருக்கு பாருங்க, அதுதான் இங்க உண்மையான ஆன்மீகங்கிறது அன்பு, இறைவன்கிறது அன்பு. அதான் காட் is love எல்லா மதங்களும் சொல்லுது. ஆனா அதை கடைபிடிக்கிறது இல்லை, தவறிடுறாங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. அது ஒரு அறியாமை. அதனால யாரையும் குறை சொல்ல வேண்டியது. ஏதாவது.